ஸ்பெயின் நாட்டிலும் முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தி ஐரோப்பிய நாடுகளில் முதலீடுகளை பெருமளவில் ஈர்க்க இருப்பதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டிற்கு புதிய தொழில் முதலீடுகளை ஈர்ப்பது தொடர்பாக அரசு முறை பயணமாக தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஸ்பெயின் நாட்டிற்கு சென்றார். முன்னதாக சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் எட்டு நாள் பயணமாக ஸ்பெயின் செல்ல இருப்பதாக கூறினார். கடந்த வருடம் சிங்கப்பூர் மற்றும் ஜப்பான் பயணத்தின் பொழுது இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய்க்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது என கூறிய அவர், வெளிநாட்டு பயணங்கள் மூலம் ஐரோப்பிய நாடுகளில் முதலீடுகளை ஈர்க்க முடியும் என நம்புவதாக தெரிவித்தார்.
பிப்ரவரி ஏழாம் தேதி காலை சென்னை திரும்புகிறேன். என்னுடைய கடந்த கால வெளிநாட்டு பயணங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தொழில் முதலீடுகளை ஈர்க்கிறதற்காக ஐக்கிய அரபு நாடுகளுக்கு சென்றிருந்தேன். அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மே மாதம் சிங்கப்பூர் மற்றும் ஜப்பான் நாடுகளுக்கு சென்றதில் ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட வேலைவாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் முதலீடுகளுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாச்சு. இந்த ரெண்டு பயணங்கள் மூலமாக பதினேழாயிரத்திற்கு மேற்பட்ட வேலைவாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் முதலீடுகளுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. ஜப்பான், சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் மாதிரியே ஸ்பெயின் நாட்டிலையும் முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்த இருக்கேன்.